லோட்டஸ் என்னாச்சு லோட்டஸ் மூணாலிசா வீக்கில் மார்னிங்லேருந்து எதுவும் சத்தம் கிட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது அவங்க மோம் எல்லா திங்ஸும் எடுத்து எதுக்காக இந்த மாதிரி வெளியில் போட்டிருக்காங்க எனக்கு தெரியல லில்லி நானும் அதை தான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாவம் அவங்க மாமாம் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க லில்லி லில்லியன் லோட்டஸ் உங்களை நான் ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப நேரமாக உள்ள கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மோனாலிசா லிஸா வீட்டில் ஏதோ க்ளீனிங் ஒர்க் இருக்குன்னு நினைக்கிறேன் அதையே எதுக்காக இப்படி வேடிக்கை பார்த்துட்ருக்கீங்க சரி ஓகே இன்னைக்கு இபி பில் கட்டுறதுக்கு இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட் நான் போய் கட்டிட்டு வந்துடுறேன் நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் எங்கேயும் போகக்கூடாது வீட்லேயே இருக்கணும் ஓகே மூணா லிசா நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஆஃப்டர்நூன்குள்ளே இந்த கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் உங்கள் ரூமில் கொண்டு போய் மேலே வச்சுருங்க நமக்கு ஆஃப்டர்நூன்க்கு மேலே இங்கே கீழே நிறைய ஒர்க் இருக்குது என்ன ஜாஸ்மின் வீட்டில் ஒரே பரபரப்பாக இருக்குது ஏதாவது ஃபங்க்ஷனா இல்லை சோஃபியா மோனானுசாருடைய டேட் வந்து கொஞ்சம் ரெனவேஷனுக்காக நிறைய பணம் அதுக்காக அதுக்காகத்தான் இன்டீரியர் ஒர்க் பண்ணலான்னு பார்த்துட்ருக்கோம் வா இன்டீரியர் ஒர்க் பண்ண போறீங்களா ரொம்ப நல்ல விஷயம் தானே உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க லில்லி லோட்டஸை தாராளமா கூப்பிட்டுக்கலாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன் என்ன லில்லி லோட்டஸ் ஹெல்ப் பண்ணுவீங்கல்ல எஸ் ஆண்டி முன்னாடி சாக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களை எங்களை கூப்பிட சொல்லுங்க ஆண்டி எங்களுக்கு எக்ஸாம் கூட முடிஞ்சிருச்சு நாங்க ஃப்ரீயா தான் இருக்கோம் ஓகேமா நான் கண்டிப்பா உங்களை கூப்பிட சொல்றேன் மை காட் எக்ஸாம் லீவ்ல கூட நம்ம மாம் வந்து நம்மளை ஃப்ரீயா தான் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க இந்த ஒர்க் பண்ணு அந்த ஒர்க் பண்ணுன்னு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க வாட் இஸ் திஸ் மோனா நம்மளால எப்படி இந்த திங்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் மேல ரூம்ல வைக்க முடியும் கண்டிப்பா முடியாது கமோன் லிசா நம்ம பண்ணாட்டி கண்டிப்பா மாமி விட மாட்டாங்க நான் மேல போய் நினைக்கிறேன் நீ ஒவ்வொரு திங்ஸா எடுத்துக்கொடு நம்ம ஆப்டர்நூன் குள்ள இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண சொல்லிருக்காங்க இது எல்லாம இன்னும் எக்கச்சக்கமா ஒர்க் இருக்கு லிசா கொஞ்சம் திங்ஸ் சீக்கிரமா எடுத்து கொடுக்கலையா இந்த மூணாவும் சேர்ந்து முடியாதுன்னு சொன்னா நம்ம ஏதாவது மம்மி கிட்ட பேசலாம் இவன் முந்திரிக்கோட்டை தரமா மேல போய் நின்னுக்கிட்டு இருக்கா இப்ப ஒண்ணும் பண்ண முடியாது வேற வழியே கிடையாது பாவம் லில்லி இவங்க ரெண்டு பேரும் தனியாக கஷ்டப்பட்டு இருக்காங்க லிசா உங்களுக்கு திங்ஸ் தூக்கி வைக்கிறது ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்க நாங்களும் சேர்ந்து பண்றோம் தேங்க்யூ சோ மச் லில்லி அண்ட் லோட்டஸ் எங்களால் கண்டிப்பாக இந்த ஒர்க் எல்லாம் தனியாக பண்ணவே முடியாது இட்ஸ் ஓகே லிசா நீ ஃபீல் பண்ணாத நாங்கள் ஒவ்வொரு திங்ஸாக எடுத்து தரோம் நீ மேலே கொண்டு போய் வச்சிரு ஓகே நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணனா ஈஸியாக பண்ணிடலாம்ல மோனா நாங்கள் ஒவ்வொரு திங்ஸாக இப்போ மேலே கொண்டு வந்து தரப்போறோம் நீ அதை வாங்கி ரூம்குள்ளே கொண்டு போய் வச்சிருமோனா லிஸா, பாத்து குடு அந்த ஸ்டவ் மட்டும் கீழே விழுந்தா நம்ம மாம் நம்மள நல்லா திட்டுவாங்க ஓ மை காட் மிக்ஸி ஜார் எல்லாம் பாத்து கேர்ஃபுல்லா கொண்டு வந்து குடு லிசா மோனா இப்படுத்தது அங்க சூட்கேஸ் எல்லாம் கொண்டு வந்து தரப்போறோம் இது எல்லாத்தையும் எங்க வைக்கணுமோ ப்ராப்பரா வச்சிடுங்க ஃபர்ஸ்ட் டைமே நீட்டா வச்சுட்டா ஒரே ஒர்க் கூட முடிச்சிடும் இல்லாட்டி திரும்ப திரும்ப நம்ம இதை அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்க வேண்டியதா இருக்கும் கமோ லில்லி லோட்டஸ் லெசா அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வேற ஏதாவது திங்ஸ் இருக்கா இல்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டீங்களா சீக்கிரமா சொன்னீங்கன்னா நான் கீழேயாவது வருவேன் இல்ல மேல கொண்டு போக வேண்டிய திங்ஸ் எல்லாத்தையும் நாங்க கொடுத்துட்டோம்னா நீ கீழே வா இதுக்கு மேல கீழே நமக்கு பண்றதுக்கு நிறைய ஒர்க் பெண்டிங் இருக்கு மை காட் எக்ஸாம் லீவ்ல கூட நம்ம நம்மளை கொஞ்சம் கூட ஃப்ரீயாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க நம்ம எப்போ ஸ்விம்மிங் கிளாஸ் எல்லாம் போடுறதே ஓ லிலியன் லோட்டஸ் நீங்களும் உங்கள் அம்மா சொன்னதுக்காக முன்னாள் ஹெல்ப் பண்றீங்களா சரி நல்ல விஷயம் தான் இப்போ கீழே கிரவுண்ட் ஃப்ளோரை ஃபுல்லாக செட் பண்ணிவிடுங்க ஓகே உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்கு ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் நீங்கள் போயிட்டு வாங்க ஆன்ட்டி நீங்கள் வர்றதுக்குள்ள நாங்கள் எல்லாத்தையும் நீட்டாக செட் பண்ணி லிலியன் லோட்டஸ் இன்னும் உள்ளே வந்து இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் நிறைய பண்ண வேண்டியது இருக்கு உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லைனா உங்களால் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா ஒரு ப்ராப்ளமும் இல்லை லிசா கண்டிப்பாக நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறோம் இன்டீரியர் ஒர்க் பண்ணுறதுனா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா ஓ ஓமே காட் எப்படியோ ஒரு வழியாக இவங்கக்கிட்டேயே எல்லா வேலையும் வாங்கிக்கலாம் லில்லியன் லோட்டஸ் இன்னும் அங்கே வெளியில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க கொஞ்சம் சீக்கிரமாக வர்றீங்களா இங்கே கம்ப்ளீட் பண்ண வேண்டிய ஒர்க் நிறைய இருக்கு என்னோடய வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி வால் மட்டும்தான் ரெடியாக இருக்குது இதுக்கு மேலே தான் எல்லா திங்ஸும் பண்ண வேண்டியது இருக்குது லில்லியன் லோட்டஸ் வந்து பாருங்க வீட்டுக்குள்ளே வந்து பாருங்க உங்களுடைய கிரவுண்ட் ஃப்ளோர் உண்மையாகவே பார்க்குறக்கு ரொம்ப ஸ்பேஷியஸாக பெருசாக தான் இருக்குது எஸ் லில்லி எங்களுடைய ப்ராப்ளமே அதுதான் வீட்டை எங்கள் டேட் வந்து பெருசாக கட்டிட்டாரு பட் இன்டீரியர் ஒர்க் எல்லாமே நாங்கள் இப்போ தான் பண்ண போகிறோம் இந்த மாடுலர் கிச்சன் அசம்பிள் பண்ணணும் வால்க்கெல்லாம் பெயிண்ட் பண்ணணும் அதுக்கப்புறம் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணியிருக்கோம் அது எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணி நீட்டாக அரேஞ்ச் பண்ணணும் ஓகே ஓகே நீங்கள் ஃபர்ஸ்ட்டு டென்ஷன் ஆகாதீங்க ஃபர்ஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணலாம்னா வால்க்கு பெயிண்ட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு ஷெல்ஃப்ஸையும் எடுத்து வாலில் மாட்டி இந்த மாடுலர் கிச்சனை மட்டும் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணலாம் மீதி ஒர்க் எல்லாத்தையும் நாளைக்கு பார்த்துக்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒரு ஒர்க் பண்ணணும் அது என்ன தெரியுமா இந்த மாடுலர் கிச்சன் எல்லாத்தையும் இந்த பக்கம் மூவ் பண்ணி வைக்கணும் மை காட் நீ நினைக்கிற மாதிரி இது அவ்வளோ ஈஸி கிடையாது இல்லை பயங்கர ஹெவியாக இருக்கும் நம்மனால கண்டிப்பா தனியா தூக்கி முடியாது ஃபர்ஸ்ட் எனக்கு என்னமோ வால்க்கு பெயிண்ட் பண்ணிடலான்னு தோணுது லில்லி லிசா சொல்றது கூட கரெக்டாக தான் படுது என்ன கலர் வால்க்கு சூஸ் பண்ணலாம் வால்க்கு ஜென்ரலி வந்து டார்க் கலர்ஸ் எல்லாம் போகக்கூடாது இந்த மாதிரி லைட்டான பீச் கலர்ஸ் அதுக்கப்புறம் சாஃப்ரான் கலர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போய்க்கலாமா நோ நோ ஆக்சுவலி நாங்கள் வேற கலர் சூஸ் பண்ணி வச்சிருந்தோம் லில்லி ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்க இந்த பீச் கொஞ்சம் சுமாராக தான் இருக்க மாதிரி இருக்கு ஏதாவது டார்க் கலர்ஸ் போட்டால் ரூம்க்கு ரொம்ப நல்லா இருக்கும்ல இந்த எல்லோ கலர் கூட நல்லா ப்ரைட்டாக தான் இருக்க மாதிரி இருக்குது அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மெரூன் இருக்கு நல்ல ஒரு கிரீன் இருக்கு ப்ரவுன் கூட இருக்கு பிளாக் இருக்கு ரெட் இருக்கு இல்லீசா ஆக்சுவலி நான் ஒரு ஐடியா சொல்றேன் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லைட்டான பீச் கலர் மாதிரி ஏதாவது ஒன்று அடிச்சிட்டோம்னா அது பிடிக்கலைன்னா உனக்கு லைட்டுக்கு மேல டார்க் அடிச்சுக்கலாம் பட் நீ டார்க் அடிச்சிட்டீனா டார்க்கு மேல லைட் அடிக்க முடியாது ஓகே லோட்டஸ் நீ சொல்றது கூட கரெக்டா தான் படுது நம்ம ரெண்டு பேரும் ஸ்டோர் ரூம்க்கு போய் இருக்கிற எல்லா கலர்ஸையும் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்துடலாம் பிகாஸ் அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளோருக்கு வேற அடிக்கணும் சீலிங் அடிக்கணும் இல்லையா சோ ஃபர்ஸ்ட் இருக்கிற பெயிண்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா டிசைட் பண்ணிக்கலாம் வால்க்கு மட்டும் நம்ம பெயிண்ட் அடிச்சா பத்தாது இல்லை இந்த மாடுலர் கிச்சனுக்கு கூட எங்க மாம் வந்து நீட்டா பெயிண்ட் அடிச்சு வைக்க சொல்லிருக்காங்க ஸ்டோர் ரூம்ல இருக்க எல்லா பெயிண்டையும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன் நீங்களே கலர்ஸே பார்த்து செக் பண்ணுங்க பீச் கலர் இருக்கு கிரீன் இருக்கு ப்ளூ இருக்கு இன்னும் கொஞ்சம் கலர்ஸ் கூட இருக்கு பட் அதெல்லாம் எனக்கு என்னமோ கொஞ்சம் அட்ராக்டிவா படல நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் இந்த பீச் கலரை அடிச்சிரலாம் அது பிடிக்கலனா அதுக்கு மேல டார்க் கலர் அடிச்சிரலாம் ஓகே 1 மினிட் வெயிட் பண்ணுங்க ஆக்சுவலி இந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாடலர் கிச்சன் ஷெல்ஃப்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஓரமா வச்சிரலாம் இல்லாட்டி அந்த ஷெல்ஸ்லயே பெயிண்ட் பட்டுச்சுனா ரொம்ப மோசமாயிடும் மை காட் இந்த ராக்க தூக்கவே முடியல பயங்கர ஹெவியா இருக்கு கமோ நிசா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு தூக்கி வைக்க பார்க்கலாம் இல்லாட்டி இந்திண்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த ஷெல்ஃப் பார்க்கறதுக்கு ரொம்ப குட்டியாக இருக்கு பட் இது கூட என்னால் தூக்கவே முடியல தெரியுமா அவ்வளோ ஹெவியா இருக்கு பேப்பர் மாதிரி வெயிட்டாகவே இல்லை அவன்மோ வெயிட்டாக இருக்கு வெயிட்டாக இருக்குன்னு பில்ட் கொடுத்துட்டு போய்கிட்டு இருக்கான் எனக்கு ஒன்றுமே புரியல அந்த மாடலும் கிச்சன் ஷெல்ஃப்ஸ் எல்லாம் எடுத்து வச்சதுலே நாங்கள் ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம் ஸோ பெயிண்டிங் ஒர்க் நீங்க லோட்டஸ் இப்போ தான் எனக்கு புரியுது நீ எதுக்காக அந்த ஷெல்ஃப் ஹெவியாக இருக்குன்னு சொன்னேன்னு ஓகே நாங்களே பெயிண்ட் பண்ணி முடிச்சிடுறோம் நீங்கள் போய் ஒரு ஓரமாக உட்காருங்க லில்லி நம்ம பெயிண்ட் பண்ணும்போது எப்பவுமே வந்து மாஸ்க் போட்டுக்கணும் அது மட்டும் இல்லை கண்ணுக்கு கூட கண்ணாடி போட்டுக்கணும் கீழே இந்த மாதிரி பேப்பர் வச்சுக்கணும் இல்லாட்டி ஃப்ளோரில் ஃபுல்லாக பெயிண்ட் வந்து டேமேஜ் ஆகிடும் அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளோரையும் திரும்ப ரீ பெயிண்ட் பண்ண வேண்டியதாகிடும் ஓகே கைஸ் மூணால்தான் நீங்கள் ஓரமாக போய் உட்காந்துக்கோங்க நானும் லொட்டஸும் சேர்ந்து நீட்டாக பெயிண்ட் பண்ணி முடிச்சிடுறோம்

கமோன் லிசா நீ கொஞ்ச நேரம் குவைட்டாக இருந்தீங்க தான் லில்லி லோட்டஸ் கிட்டே நம்ம ஏதாவது ஒர்க் வாங்க முடியும் நீ இந்த மாதிரி இடையில இடையில பூந்து அவங்கள டீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க கூச்சிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த எல்லா ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணணும் அதனால் இந்த ஒர்க் எல்லாம் முடிகிற வரைக்கும் நீ கொஞ்சம் நேரம் தேங்க் யூ ஸோ மச் லில்லி அண்ட் லோட்டஸ் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த பெயிண்டிங் ஒர்க்கை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கவே முடியாது எங்கள் மாம் வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேர்த்து பேரை தான் நான் சொல்ல போகிறேன் கமோன் கைஸ் நீங்கள் பேரெல்லாம் அதுக்கப்புறமா சொல்லிக்கலாம் ஃபர்ஸ்ட் அந்த மாடலர் கிச்சனை எடுத்து வச்சு அதுக்கு என்ன கலர் பெயிண்ட் பண்ணலாம் டிசைட் பண்ணுங்க बिकॉज உங்க மாம் வரக்கு டைம் ஆயிடுச்சு மை காட் திரும்பவும் அந்த மாடுலர் கிச்சன் எடுத்துட்டு வந்து இங்க வைக்கணுமா ஓகே மோனா லிசா நீங்க ரெண்டு பேரும் எடுத்து வைக்க வேண்டாம் எங்களுக்கு இது ஒண்ணு அவ்வளவு ஹெவியா தெரியல நாங்களே எடுத்து வச்சிப்போம் பட் அதுக்கு முன்னாடி பெயிண்ட் கலரை டிசைட் பண்ணனும் லோட்டஸ் எனக்கு என்னமோ வந்து வால்க்கு லைட் கலர் அடிச்சதனால இந்த மாடுலர் கிச்சனுக்கு லைட் கலரே அடிச்சிரலாம்னு தோணுது ஏதாவது லைட் yellow அந்த மாதிரி அடிச்சிரலாமா நோ நோ மோனா எப்பவுமே வந்து வால் வந்து லைட் கலர் இருந்துச்சுனா இந்த மாதிரி மாடுலர் கிச்சன் வந்து டார்க் கலர்ல கான்ட்ராஸ்டா இருக்கும் ஓகே நீங்க என்ன பெயிண்ட் பண்ண போறீங்க சோ உங்களோட இஷ்டம் தான் என்ன கலர் வேணாலும் போட்டுக்கோங்க ஒரு ப்ராப்ளமும் இல்ல இந்த பெயிண்ட் ஸ்மெல்னால எனக்கு ரொம்ப அலர்ஜியா இருக்கு லில்லி நான் போய் ஒரு ஓரமா நினைக்கட்டுமா வாவ் தேங்க்யூ சோ மச் லில்லி நீ சொன்ன மாதிரி உண்மையாவே இந்த மாடலர் கிச்சன் இப்ப ரொம்ப பிரைட் ஆயிடுச்சு ஓகே கைஸ் இப்ப மாடலர் கிச்சனுக்கு பெயிண்டிங் கம்ப்ளீட் ஆயிடுச்சு லில்லி வாஸ்துபடி எப்பவுமே வீட்டுக்கு வந்து ஒரு சைட் கார்னர்ல தான் வந்து மாடலர் கிச்சன் வரணும் சோ நீங்க ரெண்டு பேரும் எப்படியாவது சேர்ந்து அந்த கிச்சன் அந்த ஒரு ஓரமா எடுத்து வச்சிடுறீங்களா தேங்க்யூ சோ மச் கண்டிப்பா இந்த ஹெல்ப் நாங்கள் மறக்கவே மாட்டோம் நீங்க மட்டும் இல்லாமல் இன்டீரியர் ஒர்க் இவ்வளோ பியூட்டிஃபுல்லா எங்களால் பண்ணியிருக்கவே முடியாது நீ தேவையில்லாமல் இப்போ எதுக்கு இவ்வளோ தடவை தேங்க்ஸ் சொல்லிக்கிட்டே இருக்க மாடலர் கிச்சனுக்கு சைடில் நிறைய வந்துச்சு இல்லையா அந்த எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஓரமா வைக்கணும் அப்போ தான் வந்து நம்ம பாத்திரங்களெல்லாம் அடுக்க முடியும் கமோ உங்க மோம் இன்னும் ஒரு டென் இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையும் அடுக்கி அவங்க பார்த்தா சந்தோஷப்படுவாங்க நம்ம ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம்ல அந்த வெப்சைட்க்கு ஃபோன் பண்ணி ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்கான்னு கொஞ்சம் கேட்குறியா ஆக்சுவலி ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் நாளைக்கு தான் டெலிவர் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க ஸோ இன்றைக்கி கிச்சனை மட்டும் நம்ம செட் பண்ணிட்டா போதும் மற்றது எல்லாத்தையும் நம்ம நாளைக்கு ரெடி பண்ணிக்கலாம் ஓகே கேஸ் அப்புறம் எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க கமோன் உங்களுக்கு ரொம்ப டயர்டாக தான் நீங்கள் வேணால் ஒரு ஒரமாக உட்காந்துக்கோங்க நாங்கள் இந்த கிச்சனில் எல்லா பாத்திரத்தையும் அடுக்கி வச்சிடுறோம் ஓகே நீங்கள் எந்த வெப்சைட்லேருந்து ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா சாரி லினி ஆக்சுவலி அந்த வெப்சைட் என்னங்கிறது எங்க மாமுக்கு மட்டும்தான் தெரியும் எங்களுக்கு எல்லாம் தெரியாது பட் எல்லா ஃபர்னிச்சர்ஸையும் ஒரே இடத்துல தான் ஆர்டர் பண்ணிருக்காங்க நாளைக்கு நம்ம டெலிவர் பண்ணும்போது பாத்துக்கலாம்ல ஓகே பட் நாளைக்கு கண்டிப்பா அந்த வெப்சைட்டோட அட்ரஸ் சொல்லுங்க பிகாஸ் எங்க வீட்டுக்கு கூட புதுசா நிறைய வாங்க வேண்டியது இருக்கு நீங்க அதே இடத்துல நாங்களும் வாங்கிப்போம் ஒரு விஷயம் கேட்டா நீங்க கமோன் மோனா இப்போ எதுக்காக நீ தேவையில்லாமல் இந்த மாதிரி ஃபார்மெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க என்ன விஷயம்னு சொல்லு நாங்கள் கண்டிப்பாக கோச்சிக்க மாட்டோம் நாளைக்கு எங்க வீட்டுக்கு நிறைய ஃபர்னிச்சர்ஸ் வரும் அது எல்லாத்தையும் கண்டிப்பா எங்களால் தனியாக செட் பண்ண முடியாது இதே மாதிரி நாளைக்கு வந்து எல்லாம் செட் பண்ணி கொடுப்பீங்களா ப்ளீஸ் ஹலோ கிளாசிக் மினி ஸ்டோரி சேனல்ல கிவ்வே ஸ்டார்ட் பண்ணியாச்சு நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணி கிஃப்ட் வின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டெய்லி வீடியோ போடும்போது லைவ் சேட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்க நேம் பிளேஸ் அண்ட் ஏரியா நேம் என்ன ஒரு லக்கி வினரை செலக்ட் பண்ணி கிஃப்ட் அனுப்பிச்சுட்டு இருக்கோம் இது வரைக்கும் நீங்க சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பண்ணிக்கோங்க